மூணாவது என்ன செய்யறோம்னா முகத்தை கழுவுறோம். முகத்தை என்ன செய்யறோம்? கழுவுறோம். முகத்தை பொறுத்த வரைக்கும் முகமண்டா இன்னேன்னு வரைவிலக்கணம் எல்லாம் சொல்லி தான் இருக்கிறாங்க. ஆனா வரைவிலக்கணத்தை வச்சா நம்ம இது வரைக்கும் முகத்தை வழங்கினோம். முகம் என்றால் என்னன்னா இங்கே இருந்து இதுவரைக்கும், இங்கே இருந்து இதுவரைக்கும் முகம். சரி, ஓகே. ஆனா வரைவிலக்கணத்தை வச்செல்லாம் என்ன செஞ்சு நாங்க இதுவரைக்கும் முகத்தை விளங்கினோம். ஹதீஸ் என்ன வருது? அதாவது வரை நம்ம உதாரணமா காதை நம்ம தலையில சேர்க்க மாட்டோம், காதை வந்து தலையில சேர்க்க மாட்டோம். ஆனா காது வந்து எதுல உள்ளன்னா பின்னால் என்ன செய்யறேன் உங்களுக்கு சொல்றேன். அது மாதிரி வரைவிலக்கணம் என்பது ஒரு இடத்துல தேவைப்படும். ஆனா முகத்தை கழுவுனா முகம் எங்களுக்கு இவ்வளவு தெரியும், முகம் என்றால் இவ்வளவு உண்டு தெரியும். ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? வரைவிலக்கணத்தின் அடிப்படையில முகத்தை நீங்க விளங்கினீங்கன்னா முகத்தை கழுவிட்டு உங்களுக்கு இடையில தொலைக்குள்ள ஒரு வஸ்வாஸ் வந்து நீங்க இங்க இருந்து இந்த துண்டை கழுவினமாண்டு அவ்வளவுதான். அதனால முகம் என்பது நீங்க பாக்குற இடம் முகம் அவ்வளவுதான். அப்படி விளங்கிக்கங்க. அதை வந்து நம்ம எந்த அளவு கழுவுறோமோ முகத்தை கழுவிண்டு ஆகிரும். முகத்துல இது அடங்காதுன்றது கன்ஃபார்ம், களத்தை அடங்காதுன்றது. அதனால முகத்தை கழுவுங்கள் என்ற அம்சத்துல நம்ம முகத்தை என்ன செய்யறோம்? இந்த பகுதியில கழுவிகளை தண்ணி படுற அளவு கழுவுறோம். இதெல்லாம் தண்ணி படுற அளவு கழுவிக்கிறோம். இப்படி வந்து நம்ம கழுவுற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப இந்த கன்னத்துடைய தாடி வச்சிருந்தா கன்னத்துடைய அந்த இடங்கள் இருக்குது, தாடியுடைய அந்த அதாவது மூலம் அந்த இடத்துக்கு போறது. அப்ப இந்த இடத்துல ரசூலா தஹ்லீலுல், அதாவது அந்த லிஹியா வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, தஹ்லீல் பண்ணிக்கிறாங்க. கோதி என்ன செய்திருக்கிறார்கள், கழுவி இருக்கிறார்கள். அதுக்காக வேண்டிய அர்த்தம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் தண்ணி போனாண்டு உறுதி அடைந்த பின்னால்தான் என்ன செய்யணும், உது முடியும்னு அர்த்தம் இல்ல. தண்ணியை விட நம்ம என்ன செய்யணும், தேய்த்து கழுவணும். உள்ளுக்க தண்ணி போற அளவுக்கு என்ன செய்யணும், தேய்த்து கழுவணும். அது கூட தஹ்லீல் வந்து வாஜிப்னு சொல்ல முடியாது. தண்ணி ஊத்தி நம்ம இப்படி கழுவுறோம் விளங்கிட்டா ஓரளவு கழுவினா போதுமே ஒழிய உள்ளுக்கெல்லாம் போய் ஒவ்வொரு இடமா போனாண்டு என்ன செய்யணும், நம்ம உறுதிப்படுத்திக் கொள்ளணும் என்ற மாதிரியான ஒரு முபாலகா ஹதீஸ்கள்ல வரல. முகத்தை மூணு மூணு முறை முகத்தை கழுவுதல் இது அடங்கும் இடத்தை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு அடுத்ததாக வந்து முகத்துக்கு அடுத்ததாக கையை கழுவுறது. கையை வந்து இப்ப நான் சொல்ற இந்த முகம் குர்ஆன்ல நேரடியாக வந்த ஒரு விஷயம். அதே போல கையை கழுவுதல் வந்து என்னது, நேரடியா வார்த்தையில பிரயோகிக்கப்பட்ட விஷயம். கை வந்து குர்ஆன்ல தெளிவா வருது அப்படின்னா கை என்ற அரபு சொல் பயன்படுத்தப்பட்டால், தமிழ் சொல்லா இருந்தாலும் சரி, கை என்று பயன்படுத்தப்பட்டால் இவ்வளவுதான். கை என்று சொன்னால் இவ்வளவுதான். ஆனா கை என்பது இவ்வளவு வரைக்கும் அடங்கும். கை என்று பொதுவாக சொன்னா என்ன அர்த்தம், இவ்வளவுதான். கையை வெட்டுங்கண்டா சந்தோட எடுத்துடக்கூடாது, விளங்கிட்டா? கையை வெட்டுங்கண்டு ஒரு களவெடுத்தா இங்கேயோட என்ன செஞ்சிடக்கூடாது, தூக்கிறோம். கை என்றா இவ்வளவுதான். இது வரைக்கும் இது வரைக்கும் குர்ஆன் வசனத்துல நேரா வரும். அல்லாஹ் தஆலா சொல்றான் என்னது, அதாவது உங்களோட கைகளை வைதீக்கும் இலல் மராஃபிகை, உங்கள் கைகளை கழுவுங்கள் முழங்கை வரைக்கும் அப்படின்னு சொல்லுவான் அல்லாஹ் தஆலா. கை என்று பொதுவா சொன்னா இவ்வளவுதான். நபி அவர்கள் தங்கள் கையால் சலாம் சொன்னார்கள் இப்படி சந்தோட சந்தோட என்ன செஞ்சாங்க, சேர்த்தாங்கன்னு அர்த்தமா? இல்ல, இதை இவ்வளவு கொடுத்தாங்கன்னு அர்த்தம். அதே நேரம் இது இந்த வரைக்கும் ஹதீஸ்ல நேரடியாக வரும், ஹதீஸ்ல நேரடியாக வரும். அதனாலதான் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கையை இடது கையில் வைத்தார்கள் தொழ நேரத்துல, அப்படி வரல.
விளங்கிட்டா? வலது கை இடது கையில வைத்தானே இவ்வளோட முடிச்சிடும். வலது கை இடது கை, வலது கையை இதிலும் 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 வைத்தார்கள். அப்படின்னா மூணு படுற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, வச்சாங்கன்னு அர்த்தம். இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த முழங்கை வரைக்கும் கழுவணும், முழங்கை வரைக்கும் கழுவணும். முழங்கை உட்பட என்று தமிழ்ல என்ன செய்வாங்க, மொழிபெயர்ப்பாங்க. உட்பட என்ன, அதுவும் முழங்கையும் உள்ளடங்கப்பட வேண்டும், முழங்கையும் உள்ளடங்கப்பட வேண்டும். இதுல வந்து நம்ம தண்ணி வந்து கட்டாயம் போறா நம்ம அதை உறுதிப்படுத்திக்கிறோம். இப்படி கழுவினா என்ன செஞ்சிடும், போயிடும். சில வேளை இப்படி வச்சு கழுவுற இடத்துல போகாது. ஏன்? உங்களோட இந்த பகுதி சதை இந்த இதெல்லாம் என்ன தோலெல்லாம் சுருங்கி இருக்கும், தண்ணி போய் சேர முடியாத அளவுல. அதனால அதை என்ன செய்யணும், கட்டாயமா இப்படி கழுவிக்கணும். அதே நேரம் ரசூல் இப்ப எங்கட கை கழுவுற விஷயத்தை நீங்க பார்க்கலாம். இப்படி கழுவுறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு குரூப் இருக்கு இப்படி கழுவுறது, விளங்கிட்டானே. தண்ணி எடுத்து ஒன்று ரெண்டு மூணுன்னு முடிச்சிருவாங்க இப்படியே. அதுவும் குறிப்பா அந்த டெப்ல செய்யற நேரத்துல என்ன செஞ்சிருவாங்க, அது போகும் தானே. அப்ப இதுல ஒரு வசுவாசம் இருக்குது, இது சரியா பிள்ளையாண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இப்படி கையை கழுவுற இடத்துல அதாரல் மா என்ற ஒரு செய்தி வருது. அதாரல் மா என்ற தண்ணியை ஓட விட்டார்கள் அப்படின்னு வருது. இந்த ஓட விட்டார்கள்னா இதுதான். ஓட விட்டார்கள் என்று சொன்னால் இப்படி தண்ணி எடுத்து இப்படி விடுறது என்ன செய்யறது, ஓட ஒரு இல்லாட்டி ஓடாது, தண்ணி என்ன செய்யாது, ஓடாது. ஓட அதாரல் மா என்று சொன்னா தண்ணி இப்படி எடுத்து இப்படி விடுறது தான் ஓட வேணும். அதுக்காக வேண்டி இப்படி விட்டா மட்டும் போதும் அர்த்தம் இல்லை, கையை கழுவணும். விளங்கிட்டா? கையை வந்து என்னது கழுவணும் என்பதனால அடுத்த கையால் என்ன செஞ்சிடணும், அதை இப்படி ஓட விட்டாலும் கூட தண்ணி படுகிற அளவு உறுதிப்படுத்திக் கொண்ட அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், கழுவிக்கொள்ள வேண்டும். ஆனால் இப்படி விடுவது என்னது, பிழை கிடையாது. இப்படி நம்ம தண்ணி எடுத்து தண்ணி இப்படி போற அளவுக்கு கையில அப்படி விடுவது தவறு கிடையாது. அதே நேரத்தில் கழுவிக்கொள்ளணும். இப்படியே அப்படி விட்டோமா அதோட என்ன செஞ்சுக்கொள்ளணும், கழுவிக்கொள்ள வேண்டும். இது நீங்க கை விஷயத்துல புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம். அந்த சந்தேகம் வாரிடம் எது, தண்ணியை ஓட விடுற விஷயத்துல ஒரு சந்தேகம் வரும். இதை நம்ம என்ன செய்யணும், நாங்க புரிந்து கொள்ள வேண்டும்.